வன்னியர்களுக்கு அதிக துரோகம் செய்தவர் முதல்வர் ஸ்டாலின். நாங்கள் மணிமண்டபம் கேட்கவில்லை, இடஒதுக்கீடு தான் கேட்கிறோம் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சேலத்தில் மாவட்ட பாமக சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய அன்புமணி ராமதாஸ், பாமக கடந்த 1996ஆம் ஆண்டு முதல் தேர்தலை சந்தித்து வருகிறது. அன்று தொடங்கி இன்று வரை நாம் வளர்ந்து இருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட சமுதாயம் முன்னுக்கு வர வேண்டும் என பாமக எத்தனையோ போராட்டங்களை நடத்தியுள்ளது. இந்திய அளவில் 2 இட ஒதுக்கீடு சட்டங்களையும் தமிழகத்தில் 4 இட ஒதுக்கீடு சட்டங்களையும் கொண்டு வந்த ஒரே தலைவர் ராமதாஸ். வன்னியர்களுக்கு 15% இட ஒதுக்கீடு வழங்க எம்ஜிஆர் சட்டம் கொண்டு வர இருந்தார். உடல் நலக்குறைவால் அவர் மறைந்தார். ஜெயலலிதா நன்மையும் செய்யவில்லை, தீமையும் செய்யவில்லை. கருணாநிதி மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 20% இட ஒதுக்கீடு கொண்டு வந்தார். எடப்பாடி பழனிசாமி 10.5% உள் ஒதுக்கீடு கொண்டு வந்தார். ஆனால் அந்த சட்டம் சரிவர நிறைவேற்றப்படவில்லை என்பதால் நீதிமன்றத்துக்கு சென்றபோது அது ரத்து செய்யப்பட தமிழக முதல்வர் ஸ்டாலின் காரணமாக இருந்தார். வன்னியர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என உச்சநீதிமன்றம் தெரிவித்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அதனை செய்யவில்லை. வன்னியர்களுக்கு அதிக துரோகம் செய்தவர் முதல்வர் ஸ்டாலின். வீரபாண்டியார் இருந்திருந்தால் வன்னியர்களுக்கு 10.5% இட ஒதுக்கீட்டை தகராறு செய்து பெற்று தந்திருப்பார். இப்போது திமுகவில் இது பற்றி கேட்கக்கூட யாரும் இல்லை. சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி என ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தில் கல்வி, வேலைவாய்ப்பு இல்லாத நிலையில் வன்னியர்கள் நக்சல்களாக மாறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ராமதாசின் போராட்டத்தில் இணைந்து நக்சல் பாதையை கைவிட்டனர். அதனால் தமிழகம் நக்சல்கள் இல்லாத மாநிலமானது. இதேபோல் கலவரம் இன்றி வட மாவட்டங்கள் அமைதியாக இருப்பதற்கு ராமதாஸ் தான் காரணம். மேட்டூர் அணை உபரி நீர் திட்டம் செயல்படுத்த வேண்டும் என்று பாமக தான் முதலில் வலியுறுத்தியது. போராட்டங்களை நடத்தியது. மேட்டூர் உபரி நீரை திருமணிமுத்தாறு, சரபங்கா நதி, வசிஷ்ட நதி ஆகியவற்றுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் பாமகவின் திட்டம். சேலத்தில் ரயில்வே கோட்டம் அமைய வேண்டும் என்ற கோரிக்கை காமராஜர் காலத்திலேயே இருந்தது. அதனை பாமக தான் கொண்டு வந்தது. தமிழக முதல்வர் விழுப்புரத்தில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 தியாகிகளின் மணிமண்டபத்தை இன்று திறந்து வைத்துள்ளார். அந்த தியாகிகளின் குடும்பத்தை வட்டாட்சியர்கள் உள்ளிட்டோர் தொடர்ந்து சந்தித்து பேசி கருணாநிதி, திமுக ஆகியோரை புகழ்ந்து பேச வைத்து வீடியோ எடுத்துள்ளனர். நாங்கள் மணிமண்டபம் கேட்கவில்லை, வன்னியர்களுக்கு இட ஒதுக்கீடுதான் கேட்கிறோம். தமிழகத்தில் இனி கூட்டணி ஆட்சி மட்டுமே அமையும். அதற்கான சூழல் வந்துவிட்டது. சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ளது. பாமகவினர் அர்ப்பணிப்போடு பணியாற்ற வேண்டும் என்று பேசினார்.